வணக்கம் நண்பர்களே, இது TRUE REAL ESTATE Coimbatore. இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னா பாத்தீங்கன்னா பணப்பட்டி, அதாவது பணப்பட்டி ஊர்ல இருந்து போற ரோட்ல, மெயின் ரோட்ல, தார் ரோட்லயே பாத்தீங்கன்னா இந்த பூமி பாக்குறதுக்காக வந்திருக்கோங்க. இந்த பூமி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நியர்பை அந்த ரோட்ல இருந்து பக்கமாவே இருக்குதுங்க. அதாவது அளவு நீளம் பாத்திரலாங்க. இது அளவு நீளம் பாத்தீங்கன்னா அகலம் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டா நூறு அடிங்க. நீளம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வந்து அந்த க- அந்த கடைசி ஃபென்ஸ் கால் வரைக்கும் இருக்குதுங்க. அந்த கடைசி கல் வரைக்குங்க. இப்ப இது வந்து இந்த பூமி பாத்தீங்கன்னா நேரடியா வந்து உரிமையாளர்கிட்ட இருக்குதுங்க. இது வந்து நீங்க நேரா வந்தீங்கன்னா நே- ஆ, இடையில யாரும் இல்லைங்க. நீங்க டைரக்டா வந்தா உரிமையாளர்கிட்ட உட்கார வச்சு நீங்க நேரா கேட்டு வாங்கி அவங்க உங்க அவங்க ரேட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கொடுப்பாங்க. நாங்க வந்து அதுக்கு வந்து நான் பக்கபலமா நின்று முடிச்சு கொடுப்பாங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இது பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து ஒரு ஏக்கரா இருக்குங்க. இது வந்து யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா கம்பெனி கட்டுறவங்களுக்குமே, ஆஹ் அப்புறம் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா லேண்டு வந்து சைட் போட்டு விற்கிறவங்களுக்குமே, ரெண்டாவது பாத்தீங்கன்னா அந்த வந்து பெரிய ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கும் வந்து இது வந்து ரொம்ப யூஸ் ஆகுங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி தான் இருக்குதுங்க. பா- பாருங்க, அந்த கம்பெனிஸ் தான் இருக்குது. அதனால நீங்க ஆப்போசிட்ல கண்டிப்பா ரோட்டு மேல எனக்கு வந்து வந்து இண்டஸ்ட்ரியல் கட்டியே ஆகணுங்கிறவங்க வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாங்க. நேரடியாக உரிமையாளர்கிட்ட இருந்து வாங்கி தருவாங்க. உங்களுக்கு வந்து இதுக்கு பத்தி மேலும் த- தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.